கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தின்னம் நாரணமே. இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்முடைய சமூகத்தில் கடந்த 60 அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகளாக சில விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக திராவிட இயக்கம் அவங்க பலவிதமான பொய்களை அந்த சமூகத்தில் வந்து பரப்பியிருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கமே. எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தா ராமர்கிட்டேருந்து ஆரம்பிப்போம். பொதுவாக இங்கே ஒரு கருத்து சொல்லப்படுது என்னென்னா, ராமர் என்பவர் வடநாட்டுக்கு மட்டுமான தெய்வம் தான், தமிழ்நாட்டுக்கும் ராமருக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு எம்பி என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் ராமரை யாருன்னே தெரியாது அப்படின்லாம் சொன்னாங்க. இப்படியான திரிபுவாதங்கள்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டே வராங்க. அதுக்காகத்தான் நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் முதல்ல எடுத்தோடனே ராமரை எடுத்திருக்கோம். ராமர் வடநாட்டுக்கு மட்டுமான தெய்வமா, தமிழ்நாட்டில் ராமரை தெரியாதா அப்படின்னா சாதாரண ஒரு மக்கள்கிட்ட போய் கேட்டாலும் தெரியும் ராமர் யார், ராவணன் யாருன்னு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு முருகனுடைய புராணம், அதாவது சூரபத்மனை வந்து முருகன் வதச்சார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நிகழ்ச்சி திருச்செந்தூரில் நடக்கும். அதை தாண்டி பொதுமக்களுக்கு இந்த சூரபத்மனுடைய வாழ்க்கை பற்றியோ அல்லது முருகனுடைய புராணம் பற்றியோ கூட எத்தனை மக்களுக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை விட அதிகமான மக்களுக்கு ராமாயணம் தெரியும். அந்த அளவுக்கு ராமாயணம்ங்கிறது பிரபலமாக தமிழ்நாட்டில் இருக்குது. இது இன்னைக்கு நேற்று ஏற்பட்ட நிலைமை கிடையாது. இது சங்க காலத்திலேருந்தே ஏற்பட்டிருக்கு. உதாரணமாக முதல் குறிப்பு ராமாயணம் பற்றி, ராமரை பற்றி எதில் சொல்லியிருக்காங்கன்னா சங்க இலக்கியத்தில். சங்க இலக்கியம் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிறது 8 தொகை 10 பாட்டு அப்படிங்கிற 2 பெரிய நூல் தொகுப்புகள். இதை பற்றி சொல்லும்போது தமிழ்நாட்டிலேயே தமிழ் மொழியில் முதலில் தோன்றிய இலக்கியம் அப்படின்னு சொன்னால் அது சங்க இலக்கியம் தான். இதில் யாருக்குமே சந்தேகங்கள் கிடையாது. ஒரு சிலர் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க, அது ஒரு இலக்கண நூல். நான் இலக்கியத்தை பற்றி சொல்கிறேன். ஆகவே காலத்தால் மிகவும் பழமையான தமிழ் நூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது சங்க இலக்கியம் தான். அதுலேயும் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடியது புறநானூறு, அகநானூறு. இந்த 2 இலக்கியங்களையும் ராமரை பற்றி சொல்லியிருக்காங்க. உதாரணம் சொல்கிறேன். புறநானூரில் 378வது பாட்டில் ரொம்ப தெளிவாக ஒரு ராமாயண நிகழ்ச்சியை வந்து உவமையாக பயன்படுத்துகிறாங்க. எப்படின்னு பாருங்களேன். ராவணன் வந்து சீதையை கடத்தி கொண்டு போகிறான். அப்போ போகிற வழியில் வந்து இந்த வழியில் தான் தான் போகணும் அப்படின்னு தெரியறதுக்காக சீதை என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய நகைகள் எல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன முடிச்சா தன்னுடைய சேலையில் கட்டி அதை வந்து கீழே போட்டுகிட்டே போகிறாங்க. இந்த வழியாக ராமர் வந்தால் நான் இந்த டைரக்ஷனில் போனேன் அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காக. அதை பார்த்த அந்த குரங்குகள் கீழே அந்த வானரங்கள் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுச்சா அந்த சேலையில் இருக்கக்கூடிய அந்த நகைகளெல்லாம் எடுத்து அந்த குரங்குகளுக்கு என்ன தெரியும், அது வந்து இங்கே அணியக்கூடியது, அங்கே கையில் அணியக்கூடியது, காலில் அணியக்கூடியதுன்னு தெரியாது. ஸோ மாற்றி மாற்றி அணிஞ்சதான். இந்த நிகழ்ச்சியை வந்து எங்கே சொல்கிறாரு அப்படின்னா, புலவர், சங்க காலத்து புலவர் எங்கே சொல்கிறாருன்னா, ஒரு மன்னன்ட்ட போய் புலவர்கள் பாடல் பாடுறாங்க. அந்த மன்னன் வந்து அந்த புலவர்கள் வாழ்க்கையிலே பார்க்காத ஆபரணங்கள் எல்லாம் கொடுக்குறாரு. அந்த புலவர்களுக்கு எதை எங்கே அணியணும்னு தெரியலை, அப்போ அதை மாற்றி மாற்றி அணிகிறாங்க. இந்த செயலை வந்து எங்கே கம்பேர் பண்ணுறாரு பாருங்கள், ராமாயணத்தோட கம்பேர் பண்ணுறாரு. எப்போ ஒரு விஷயத்தை உவமையாக சொல்லுவோம்? எப்போது ஒரு விஷயம் மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமாக இருக்கோ, தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்லி தான் தெரியாத விஷயத்தை விளக்குவோம். ஆக ராமாயணம் என்பது எவ்வளவு பிரபலமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த புறநானூறு ஒரு மிகப்பெரிய சான்று. இந்த பாடலில் நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராவணனை வலித்த கை அரக்கன் அப்படின்னு சொல்லி தெளிவாக புலவர்கள் சொல்லியிருக்காங்க. ராவணனை தமிழன் அப்படின்னு சொல்லலை, வலித்த கை அரக்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ராமரை பற்றி சொல்லும்போது அகநானூர்லேயும் சரி, அகநானூரில் வெல்போர் ராமன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே புறநானூரில் பார்த்தீங்க அப்படின்னா ராமரை பற்றி சொல்லும்போது கடுந்தரல் ராமன் அப்படிங்கிறாங்க. கடுமையான வலிமையை உடைய ராமன் அப்படின்னு சொல்லி புகழ்ச்சியாக தான் ராமரை சொல்லியிருக்காங்களே தவிர்த்து, அதே போல் ராவணனை வந்து இகழ்ந்து அரக்கன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து எங்கேயுமே பாராட்டி சொல்லலை. இன்னொரு இடத்துல பாருங்க, அகநானூறு 70வது பாடல். இங்கே வந்து ராமாயணத்தில் ஒரு நிகழ்வு வருது. அதாவது இங்கே தனுஷ்கோடிக்கு வந்து ராமர் வராரு, இங்கேருந்து பாலம் கட்டுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி கட்டும்போது ஒரு ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆலோசனை பண்ணுறாங்க. இதை பற்றி சொல்லும்போது வெல்போர் ராமன் அருமறை கவித்த பல்வியில் ஆலம் போல அப்படின்னு சொல்லி அகநானூரில் 70வது பாட்டில் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மந்திர ஆலோசனை, அதாவது இந்த ரகசியமாக ஆலோசனை பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்து ராமருடைய படையினர்லாம் பண்ணும்போது அந்த பறவைகள்லாம் சத்தம் போட்டுச்சான். அதை வந்து ராமர் அமைதிப்படுத்தினார் அப்படிங்கிறத ஒரு ஓமையாக பயன்படுத்துகிறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே நான் முன்னரே சொன்னது போல் எது ரொம்ப பிரபலமாக இருக்கிறதோ அதை தான் ஓமையாக பயன்படுத்துவாங்க. அதே போல் இந்த சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்கிற இடத்துலயே ராமாயணம் வந்துருச்சு அப்படின்னா, ராமாயணம் அப்படிங்கிறது எழுதப்பட்டோ, அதாவது வால்மீகி ராமாயணம் அப்படிங்கிறது இந்த சங்க இலக்கியத்துக்கு முற்பட்டது அப்படிங்கிறதுக்கு சங்க இலக்கியங்களே ஆதாரம் இருக்குது. அல்லது சரி எழுதியிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்னால் கூட ராமாயண நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமாக இருந்திருக்கு. எப்போ அப்படின்னா தமிழில் இலக்கியங்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே. அதனால தான் இந்த இலக்கியங்களால் இந்த செய்திகளை பதிவு பண்ண முடியுது. இதை நம்ம கவனிக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்துக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா காப்பிய இலக்கியங்கள்னு சொல்கிறோம். அதில் வந்து நம்ம சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இந்த கடைசி ரெண்டு குண்டலகேசியும் வளையாபதியும் நமக்கு முழுசாக கிடைக்கல. ஆனால் இந்த மீதி மூணுலேயுமே ராமாயண நிகழ்ச்சி சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் சிலப்பதிகாரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக ஆய்ச்சியர் குரவை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதில் டோட்டலாக திருமாலுடைய அவதாரங்கள் பற்றி சொல்லிகிட்டே வராங்க. அதில் ஒரு பாடலை பாருங்க. மூவுலகும் ஈரடியான் முறை நிரம்பா வகை முடிய தாவிய சேவடி சேப்ப தம்பியோடு கான் போன்று சோவரனும் போர்மடிய தொல் இலங்கை கட்டழித்த சேவகன் சீர்கேளாத செவி என்ன செவியே, திருமால் சீர்கேளாத செவி என்ன செவியே அப்படின்னு இந்த பாடலில் வருது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எந்த திருமால் வாமன அவதாரத்திலே திருவிக்கிரமனாக, அதாவது மூன்று உலகையும் தன்னுடைய அடிகளால் அளந்தாரோ அதே திருமால் அதே அடிகளால் ராமராக தம்பியோடு கான் போந்து அப்படிங்கிறாரு. தம்பியோட கானகத்துக்கு, அதாவது ஆரண்யத்துக்கு போய் அங்கே தொல் இலங்கை கட்டழித்த அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ராவணனை வந்து அழிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ராமருடைய புகழை கேட்காத காது காதுகளே இல்லைன்னு சொல்கிறாரு. யார் அப்படின்னா இளங்கோவடிகள். ஆகவே தமிழ் புலவர்கள் அப்படிங்கிறவங்க, அதுவும் இது சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது தமிழின் முதல் காப்பியம், இதுதான் ஃபஸ்ட்டு.
அதிலே ராமரை பற்றி இவ்வளோ உயர்வாக சொல்லியிருக்கு பாருங்க. அதை தொடர்ந்து இன்னொரு இடத்துலையும் ராமரை பற்றி சொல்லியிருக்காங்க இதே சிலப்பதிகாரத்தில். அதாவது கண்ணகி கோவலன் கதை நமக்கு தெரியும். இங்கே பொருளை எல்லாம் இழந்துடுறான் கோவலன். அப்போது தன்னுடைய புகார் நகரத்தை விட்டு மதுரைக்கு வரான். அந்த நகரத்தை வந்து அவன் நீங்கும் போது அந்த நகரமே துயரம் அடைஞ்சதான். அது எப்படி இருக்குது அப்படின்னா, எப்படி ராமர் அருந்திரல் அயோத்தியை நீங்கும் போது, ராமர் வந்து அயோத்தியை நீங்கும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஃபீல் பண்ணாங்க இல்லையா, வருத்தப்பட்டாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே இருந்த மக்களும் கோவலன் நீங்கும் போது ஊரை விட்டு போகும்போது ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கிறாரு இளங்கோவடிகள். இன்னொரு இடத்துலையும் ராமாயணத்தை சொல்கிறாங்க. அதாவது ராமாயணம் அப்படிங்கிறது ஏதோ இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஓமையாக சொன்ன விஷயங்கள் தான். இதை தாண்டி கவுந்தியடிகள் அப்படின்னு சொல்லி ஒரு சமண பெண் வராங்க. அவங்க வந்து ஒரு துறவி. அவங்க இந்த காப்பியத்திலே சிலப்பதிகாரத்திலே வராங்க. கோவலனை மதுரைக்கு அழைச்சிட்டு வர்றது அவங்க தான். இப்போ கோவலன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறான், இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடந்து போச்சே அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது வேத முதல்வனை பயத்தவன் யார் அப்படின்னா திருமால். அவரே வந்து மனிதனாக தோன்றும் போது இந்த பூமியில் தன்னுடைய காதலியை நீங்கி, அதாவது அந்த பாடலை பாருங்கள், தாதை ஏவலின் மாதுடன் போகி காதலி நீங்க கடுந்துயர் உழுந்து இந்த பூமியில் கஷ்டப்பட்டானே, அப்படிப்பட்ட அந்த ராமன் யார் அப்படின்னா வேத முதல்வனை பயந்த திருமால் தான். ஆகவே கடவுளாக இருந்தாலும் மனுஷனாக பிறந்தா கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழனாகிய கோவலனுக்கு ஆறுதல் சொல்ல பயன்பட்டது எது அப்படின்னா ராமருடைய கதை தான். அப்போ எந்த அளவுக்கு ராமருடைய புகழும் ராமாயணத்தின் மீது மக்களுக்கு எந்த அளவுக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தால் இதையெல்லாம் ஓமையாக பயன்படுத்தியிருப்பார்கள் அப்படிங்கிறத நாம் கவனிக்கணும். இன்னொரு அதே போல் சிலப்பதிகாரத்திலையும் சரி, அதுக்கடுத்து மணிமேகலையிலையும் ராமர் பாலம் கட்டிய செய்தியே கூட வருது. இதெல்லாம் ஓமையாக பயன்படுத்துகிறாங்க. அதே போல் சீவகனுடைய திறமையை பற்றி சொல்லுகின்ற இடத்தில் கூட ராமர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வாலி வதத்திற்கு முன்பாக சுக்ரீவன் வந்து என்ன சொல்கிறான், வாலியை கொல்லும் அளவுக்கு உனக்கு வலிமை இருக்கிறதா அப்படிங்கிறத சோதிக்கிறான். அப்போது என்ன பண்ணுறான்னா, மராமரம் எய்த அப்படின்னா, மராமரம் அப்படிங்கிறது ஒரு 7 மரங்கள் வரிசையாக நிறுத்தி இந்த மரங்களை எல்லாம் உன்னால் துளைத்து விட முடியுமா அப்படின்னு சொல்லி சுக்ரீவன் கேட்க, ராமர் வந்து ஒரே அம்பால அந்த 7 மரங்களையும் ஒரு அம்பு விட ஒரு மரங்களை துளைத்து விட்டு 7 மரங்களை துளைத்ததாம். இது வந்து ஒரு ராமாயண செய்தி. இந்த நிகழ்ச்சி வந்து சிலப்பதிகாரம் இங்கே சீவக சிந்தாமணியில் சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த சீவகன் அப்படிங்கிறது அந்த கேரக்டர், முக்கியமான கேரக்டர் சீவக சிந்தாமணியில். அவனுடைய வில் திறமையை எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா ராமரோட கம்பேர் பண்ணுறாங்க. ஆக பாருங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள்லையும் சரி சங்க இலக்கியங்கள்லையும் சரி ராமரை ரொம்ப உயர்வாக வந்து போற்றியிருக்காங்க. இதை தாண்டி தமிழனுக்கு ஆறுதல் சொல்ல பயன்பட்டது ராமர் கதை அப்படின்னு சொன்னால், அதே போல் தமிழனுக்கு நீதி சொல்ல பயன்பட்டதும் ராமருடைய கதை தான். அது எங்கே பார்க்க முடியும் அப்படின்னா, பழமொழி 400 அப்படின்னு சொல்லி ஒரு நூல். இது பொதுவாக 4ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. இதை இயற்றியவர் சமணர். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, சங்க இலக்கியங்கள் கூட ஓரளவு செக்குலர்னு சொல்லிடலாம். அடுத்து வரக்கூடிய இந்த நீதி நூல்களும் சரி, அதே போல் ஐம்பெருங்காப்பியங்களும் சரி, பெரும்பாலும் சமண பௌத்த மதத்தை சார்ந்தவை. இவர்களும் கூட ராமரை பாராட்டியிருக்கிறார்கள், போற்றியிருக்கிறார்கள்ங்கிறத நாம் கவனிக்கணும். இந்த பழமொழி 400ல் வரக்கூடிய பாடலை வந்து நான் வந்து பார்க்குறேன், ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் பாருங்கள். பொலந்தார் ராமன் துணையாகத் தான் போந்து இலங்கை கிழவர்க்கு இளையான் இலங்கைக்கே போந்திரை யாதும் பெற்றான் பெரியாரை சார்ந்து கெழியலாளர் இல். அதாவது இந்த பாட்டுடைய பொருள் என்ன அப்படின்னா, பழமொழி 400 பாடல் 257. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, ராமருக்கு துணையாக சென்ற விபீஷ்ணன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, தன்னுடைய அண்ணன் இறந்து ராவணன் இறந்து விட்ட பின்பாக அந்த ராஜ்யமானது விபீஷ்ணனுக்கே கிடைக்குது. அதாவது இதை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லி என்ன சொல்கிறாரு பாருங்க, பெரியாரை சார்ந்து கெழியலிர். பெரியார்னா நீங்கள் வேற யாரையாவது நினச்சிக்க கூடாது. பெரியார் அப்படின்னா இந்த இடத்துல சொல்லப்பட்டது ராமபிரானை வந்து சொல்கிறாங்க. அப்போது ராமர் அப்படிங்கிறவர் மிக உயர்ந்தவர், உத்தம புருஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், உதாரண புருஷனாக இருக்கக்கூடியவர், தர்மத்தின் திருவுருவம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட ராமரை துணையாக கொண்ட விபீஷ்ணன் நல்ல கதியை அடைந்தான். ஆகவே பெரியோர்களை துணையாக கொண்டவர்கள் என்றைக்குமே கெட்டு போகிறதில்லை அப்படின்னு சொல்லி தமிழனுக்கு நீதி சொல்ல பயன்பட்டதும் ராமாயணம் தான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து இலக்கிய சான்றுகள். இதற்கு அடுத்து முக்கியமாக இதெல்லாம் ஓரளவு செக்குலர், அப்புறம் வந்து ஜெயின லிட்ரேச்சர், பௌத்த லிட்ரேச்சர் பற்றி சொன்னேன். அது போக வைஷ்ணவ லிட்ரேச்சருக்குள்ளே போனோம்னா அது டச் பண்ணவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஆழ்வார்கள் அப்படிங்கும்போது அவர்கள் வைணவர்கள், அவர்கள் நிச்சயமாக ராமரை போற்றி பாடியிருப்பார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இருந்தாலும் ஒரு 2 பாடல்களை மட்டும் மேற்கோள் காட்டுறேன். ஆண்டாளுடைய திருப்பாவை ரொம்ப ஃபேமஸானது, தமிழ்நாட்டில் இதுக்கு ஒரு அறிமுகமே தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆண்டாள் பாசுரத்தில் ரொம்ப தெளிவாக ராமரை வந்து புகழ்ந்திருக்காங்க. அது மனத்துக்கினியான் அப்படின்னே சொல்கிறாங்க ராமரை. எங்கே அப்படின்னா, சினத்தினார் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை நீ பாடவும் வாய் திறவாய் அப்படின்னு சொல்லி திருப்பாவையில் சொல்லப்படுது. அதே போல் இன்னொரு ஒரு ஆழ்வாருடைய பாசுரம் சொல்லணும்னா தொண்டரடி பொடி ஆழ்வாருடைய பாசுரம். புலையரம் ஆகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையறக் கற்றமாந்தர் காண்பரோ கேட்பரோதான் தலையறுப்புண்டும் சாவேன் சத்தியம் சொன்மின் ஐயா சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். அதாவது தன்னுடைய சிலை அப்படின்னா வில் அப்படின்னு அர்த்தம். அந்த வில்லினால் இலங்கையை அழித்த அந்த ராமபிரானாகிய தேவன் தான் எனக்கு ஒரே தெய்வம் அப்படின்னு சொல்லி தொண்டரடி பொடி ஆழ்வார் நமக்கு சொல்கிறார். இதெல்லாம் வந்து வைணவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்கள். இதெல்லாம் நான் உங்களுக்கு முன்னாடி இப்போ வச்சுருக்கேன். இதை தாண்டி ராமருடைய புகழ் எங்கெங்கெல்லாம் வேறு இலக்கியங்களில், சைவ இலக்கியங்களில் இருக்குது, அது ஒரு தனி பாட்டாக தான் சொல்லணும். அது போக ரொம்ப ஒரு ஃபேமஸான முருகன் பாட்டு அப்படின்னு சொன்னால் திருப்புகழ். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் பாட்டே முத்தை திரு பத்தி திருநகை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற பாட்டு இருக்கு இல்லையா, அதில் மூணாவது நாலாவது வரியே பாருங்கள். பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றைகிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக அப்படின்னு சொல்லி பாடல் வருது. முத்தை தரு பத்தி திருநகரி பாடல்லே இது வருது. பத்து தலை தத்த கனைதொடு அப்படின்னா பத்து தலை ராவணனை ஒரே கணையால் வீழ்த்தியவன் ராமன் அப்படின்னு சொல்லி ராமரை யார் புகழ்றா அப்படின்னா முருக பக்தராகிய அருணகிரிநாதர் வந்து புகழ்றார். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த கால நான் கொண்டு போன வரிசையும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் சங்க இலக்கியம், அடுத்ததாக காப்பிய இலக்கியம், அதுக்கடுத்து தோன்றிய நீதி இலக்கியங்கள், பிறகு ஆழ்வார் பாசுரங்கள், கம்பராமாயணம் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, முழுக்கவே ராமருடைய புகழை பாடுவதுதான். கடைசியாக 15ஆம் நூற்றாண்டில் தோன்றிய திருப்புகழ். ஆகவே தமிழ் இலக்கிய மொத்த பரப்பை எடுத்துக்கொண்டால் எந்த இடத்திலுமே ராமரை மட்டும்தான் புகழ்ந்திருக்கிறார்களே தவிர ராவணனை புகழவே இல்லை அப்படிங்கிறது முடிவாக நாம் சொல்லலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் ராமரை பற்றிய கல்வெட்டுகள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.